வணக்கம் பக்த கோடிகள் அனைவருக்கும். இந்த தெய்வீக பகுதியான Kandhar Anubhuthiயில் மூன்று முத்தான பாடல்களை மூன்று மதுரமான குரல்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. ஓம் சண்முகாய நம. ஓம் சரவணபவாய நம. ஓம் ஸ்கந்தாய நம.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதல் முத்தான பாடலாக ஆனா அமுதே என்ற பாடல் திருமதி ரேவதி சங்கரின் இறை இசையில் உங்களுக்கு வழங்குகிறேன்.
ஆனா அமுதே அயில் வேலரசே ஞானாகரனே நவில தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் அருள் இசை.
ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
அடுத்தபடியாக மாலை மதில் திரு இஸ்வீந்தர்ஜித் சிங் அவர்களின் இறை இசையில்.
ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானா கருணே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே.
அருணகிரிநாதர் அருளிய ஆனா அமுதே அயல்வேல் அரசே என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. இனிய அமுதமே, கூரிய வேலாயுதத்தை ஏந்திய மாமன்னரே, ஞானத்தின் இருப்பிடமே, யான் என்னும் ஆணவமுடைய அடியேனின் தேவரீர் ஆட்கொண்டு அருளி எல்லாம் தானாகி நிலைத்திருக்கும் மேலான நிலையை இத்தன்மையது என்று விளக்கி கூற முடியுமோ என்ற அரிய கருத்தை கூறிய திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீன் அடுத்த பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.
அடுத்த பாடலான இல்லே எனும் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக இசையில்.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
அடுத்தபடியாக திரு மாலைமதிர் இஸ்விந்தர் சிங் அவர்களின் இனிய குரல் வளத்தில்.
இல்லே எனுமாயிட்டனி நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே.
கடைசியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் அருள் இசையில்.
இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே நறியாமை பொறுத்திலையே மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில் இல்லே எனும் மாயையில் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இல்ல வாழ்க்கையை என்னும் மாய வாழ்வில் அடியேனை சிக்க வைத்துள்ள தேவரில் கொடிவனாகிய அடியேனது அறியாமையை பொறுத்து மன்னிக்கத் தருத்தொள்வாயோ. மற்ற போர் செய்வதற்குரிய பனிரெண்டு தோள்களும் அடியேனின் சொற்களங்களாகிய பாடல்களை மாலையாக அணிந்து கொள்ளும் ஒளி வீசும் வேலாயுரை என்ற அரிய கருத்தை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு கடைசி பாடலில் உங்களை சந்திக்கும் சந்திக்கும்படி உங்களிடமிருந்து சிறிய இடைவெளி பெற்றுக்கொண்டு அடுத்த பாடலில் சந்திக்கிறேன். இந்த பகுதியில் கடைசி பாடலாக செவ்வான் உருவில் என்ற பாடல் முதலில் மலைமந்திர் திரு இஸ்விந்தர் சிங் அவர்களின் இறை இசையில்.
செவ்வானுருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வார் அறிவார் அறிகின்றதலால் எவ்வார் ஒருவர்க்கு செவிப்பதுவே.
அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் அருள் இசையில்.
செவ்வானுருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே.
கடைசியாக திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில்
செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான். அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கு இசைவிப்பதுவே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அவர்களின் சிவந்த வானத்தில் உருவில் விளங்கும் வேலாயுத்த பெருமான் அன்று அடியேனுக்கு உபதேசித்தருளிய ஒப்பற்ற ஞான உபதேசத்தை ஒருவர் அறிந்து அனுபவிக்க முடியுமே தவிர இங்கனம் மற்றவர்களுக்கு சொல்ல எப்படி முடியும் என்ற அழகிய கருத்துக்களில் செவ்வான் உருவில் என்ற பாடலின் மூலம் நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ.